எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் ஃப்ரீயாக வந்துட்டு Beauty Parlour Course வந்து சொல்லிட்டு தராங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். Free Beauty Parlour Course மொத்தம் எத்தனை நாள்னு பார்த்தோம்னா 30 நாள். 30 நாளுமே வந்துட்டு நீங்கள் வந்து ஃபுல் டே வந்து போயிட்டு வர மாதிரி இருக்கும். மார்னிங் 9:30லேருந்து ஈவினிங் வந்து 5:30 வரைக்கும் இருக்கும். ஃப்ரீ கோர்ஸ் தான். ஃபுல் டே வந்துட்டு Beauty Parlour Course டீட்டெயில்டாக வந்து சொல்லி கொடுத்துருவாங்க. த்ரெட்டிங்லேருந்து எல்லாமே வந்து என்னென்ன இருக்கோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லி தருவாங்க. என்றைக்கு ஆரம்பிக்குதுன்னா 17/1/25 அன்னைக்கு வந்து மெயினாக இன்டர்வியூ வச்சு செலக்ட் பண்ண போகிறாங்க. இந்த கோர்ஸ் வந்துட்டு 17ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் போயிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வரக்கூடிய இமேஜ் பார்த்தோம்னா அஃபீஷியல் இமேஜ் அங்கே இன்ஸ்டியூட்லேருந்து சென்ட் பண்ணது. அடுத்தது ஆர்செட்டியோட அஃபீஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கோம். இது வந்து ஆர்செட்டியோட அஃபீஷியல் லோகோ. அங்கே பார்த்தோம்னா வந்துட்டு இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் தான் லீட் பேங்க்கு. ஸோ அவங்களோட அஃபிஷியல் லோகோவுமே கொடுத்துருக்கு. நெக்ஸ்ட்டு அடுத்தது இந்த கோர்ஸ்க்கு உண்டான ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா வந்துட்டு 18 19 வயசுலேருந்து 45 வயசு வரைக்கும். அதுக்கு மேலேயும் போகக்கூடாது, கம்மியாகவும் இருக்கக்கூடாது. ஏஜ் லிமிட் வந்து கம்பல்சரி. அதே மாதிரி கல்வி தகுதி பார்த்தோம்னா மினிமம் வந்து 8வதாவது பாஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ வேணாலும் படிச்சிருக்கலாம், எத்தனை டிகிரி வேணாலும் முடிச்சிருக்கலாம். கோர்ஸ் வந்து எங்கே சொல்லித்தராங்க அப்படின்னு பார்த்தோம்னா வந்துட்டு விருதுநகர் மாவட்டத்தில் தான் சொல்லித்தராங்க. விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்தது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இன்வால்வ் ஆயிருக்கனால சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். நமக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்ஸும் தருவாங்க. அடுத்தது விருதுநகரில் ஆர்செட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னா இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம் தீயணைப்பு நிலையம் அருகில், மதுரை ரோடு, விருதுநகர். நீங்கள் அங்கே மதுரை ரோட்டில் போய் கேட்டிங்கனாவே சொல்லுவாங்க ஆர்செட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னு. என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் கொண்டு போய் சப்மிட் பண்ணணும்னா Aadhaar card xerox, ration card xerox, voter ஐடியோட xerox, உங்களோட பேங்க் பாஸ்புக்கில் account number, IFSC code, MICR code கிளியராக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் யாராவது 100 நாள் வேலை திட்டம் போனாங்கன்னா அதனுடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸ், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ 6, கடைசியாக என்ன படிச்சிங்களோ அதனுடைய டிசி. கோர்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் ஸ்க்ரீனில் வரக்கூடிய அந்த லேண்ட்லைன் நம்பருக்கும் நெக்ஸ்ட்டு வரக்கூடிய இந்த அஃபிஷியல் நம்பருக்கும் நீங்கள் கால் பண்ணி உங்களோட டவுட்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணிக்கலாம். இந்த பயிற்சி மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா பயிற்சி பொருட்கள் கொடுத்துருவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க, ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க, டீ ஸ்நாக்ஸ் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பயிற்சியோட எண்டில் வந்துட்டு மானிய கடன்கள் என்னென்ன இருக்குது தொழில் அமைக்கிறதுக்கு, ஒரு பார்லர் அமைக்கிறதுக்கு அப்படிங்கிறத சொல்லி கொடுப்பாங்க. அது வாங்கிறதுக்கு உண்டான ஹெல்ப்புமே பண்ணி கொடுப்பாங்க. Thank you all, thanks for வாட்சிங்.